நீ கடிச்சிருவியாடா தம்பி அந்த எலும்பை? தம்பி கடுறா தம்பி, இன்னைக்கு எலும்பு கடிச்சே ஆகணும். நம்ம எலும்பை கடிக்கிறியா? எலும்பு ஒன்னையே கடிக்குதா? வாய் மட்டும் பேசு. வெள்ளையன்லாம் நம்ம ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வேவிக்க லேட்டாகுதுன்னு கத்துறான்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து கொஞ்சம் வாஷ் பண்ணி கொடுத்தாவே அழகாக நறுக்குன்னு கடிச்சிருவான். கேட்டால் ஊருக்கு தலைவன், நாட்டுக்கு மண்ணே அப்படிங்கிறது, இளவரசன், நான் தான் ரவுடி, நான் ரவுடி, நான் ரவுடிங்கிறது. ஏப்பா தம்பி, தங்க கம்பி, பெத்தால் குட்டி, ரோசை வந்துருச்சு பிள்ளைக்கு. இன்றைக்கி நான் அந்த எலும்பு கடிச்சே ஆவேன் அப்படிங்கிறான். ஏசாமி தங்க பிள்ளை கடிடி, இன்னைக்கு எலும்பை நம்ம வீரன் நிரூபிக்கணும். நம்ம நிரூபி நிரூபிச்சிருவான் இன்னைக்கு வீரன். ஏசாமி எங்கடா ஊர் சுற்றிட்டு வருவ? டேய் டூமாங்குழி மண்டையா, ஏ டூம்ஸ் மண்டையா, எங்கப்பா ஊர் சுற்றுவ? ஆ எல்லாம் மூணு நேரம் வராங்க, ரெண்டு நேரம் வராங்க, அட்லீஸ்ட் மூணு நாலு வெள்ளையன்லாம் அஞ்சாறு நேரம் வரையான். உனக்குலாம் பாசமே இல்லையாடா கேட்குறேன். பசிச்சா மட்டும்தான் வர்றது, பாசமாவது ஒன்றாவது. பசி வந்தால் வருவேன், இல்லாட்டி வரமாட்டேன், அப்படி தானே? ஏண்டா தம்பி, தங்க கம்பி, தங்க கம்பி, என் தங்கமாடி நீ செல்லப்பிள்ள, என் பட்டுட்டி தங்கம், அழகு பிள்ளை, அச்சிலு தங்கம். ஐயோ கருப்பு முறுக்கு நொறுக்கு தான். ஏசாமி நீ ஒரு இளந்தாரி பையன்னு சொல்லியிருக்கே, ஒழுங்கா அதை சாப்பிட்ரு. ம் ஆமாம், ரோசை வந்துருச்சு எங்களுக்கெல்லாம். ம் பட்டாசு வெடிக்குதா ஏசாமி? அப்பா நீ ஒரு திறமசாலின்னு நான் ஒத்துக்கிறேன்டா, ஒத்துக்கிறேன்டா. நீ ஒரு வீரன்டா, வீரன்டா என் பட்டுட்டி, பட்டுட்டி தங்கம், பட்டுமா லட்டுக்குட்டி, அறிவு செல்லமே செல்லமே.
ம் அப்படித்தான் அப்படித்தான். அறிவு அறிவுடி நீ, அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம், அறிவு களஞ்சியம். ம் யாருக்கிட்ட போட்டி வைக்கிறீங்க? நாங்களாம் போட்டியெல்லாம் எங்களுக்கு சர்வ சாதாரணம். ஏசாமி என்ன கொஞ்சம் பசியில் டயர்டாக இருந்தேன், அதனால் கடிக்க லேட்டாச்சுங்காட்டி என் வீரத்து மேலே சந்தேகப்பட்டீங்களே அப்படிங்கிறான். ஏன்டா தம்பி இதை சாப்பிடாது, யார் சாப்பிடுவா? சாப்பிடு. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் யார் சாப்பிடுவா? இவர் ஒரு பெரிய அப்பாட்டக்காரு. சாப்பிட்றாடே, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு சாப்பிட்றனாலும் சாப்பிட. அப்புறமேல அந்த எலும்பை தாண்டா நீ அங்கே போட்டு, அங்கே போட்டது தாண்டா அங்கே எடுத்து வச்சேன். இந்தாடா அங்கே வச்சாலும் தாண்டா இங்கே வச்சிருக்கேன். போதுமா வயிறு ஃபுல்லா பிள்ளைக்கு? அப்புறமேல வந்து சாப்பிடுவார் கொஞ்சம் நேரம் கழிச்சு. ஏசாமி ஆ ரெஸ்ட் எடுக்கிறார். இப்போ உங்களுக்கு புரியுதா? இங்கே பாருங்க, இப்போ வந்து இவன் போய் அங்கே போய் படுத்துக்குவான். இதே சாப்பிட்டோன்னே ஓடுறேன் ஓடுறேன்னு ஆடுவான்ல, இன்னைக்கு ஆட மாட்டான். ஏன்னா பாதி தான் சாப்பிட்ருக்கான். இப்போ கொஞ்ச நேரம் படுத்திருப்பான். படுத்திருந்துட்டு வந்து மீதி இதை சாப்பிட்டுட்டு அப்புறம் ஆட்டம் போடுவான் பாருங்க, நான் வெளியே போய் தான் ஆகணும்ட்டு. இப்போ ஆட மாட்டான். இப்போ கரெக்டாக போய் இதுக்கு எல்லா விவரமும் தெரியுது. இப்போ போய் தூங்கும். இப்போ கொஞ்ச நேரம் இப்படி க்ளீன் பண்ணிட்டு தூங்கும் பாருங்களேன், அதுவாக படுக்கும் பாருங்களேன். இந்த மேக்கப்பு மேக்கப் குட்டி, இந்த மேக்கப் குட்டி மேக்கப்பு அதுவாக படுக்கும் பாருங்க. க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட்ட வாயெல்லாம் துடைக்கணும். நாங்கள் ரொம்ப discipline family, decent family, decent family. ஏன் சாமியே சாப்பிட்டோன்னே நாங்களாம் போய் வாயெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் தூங்குவோம். எப்பன்னு தங்கம் என் செல்லப்பிள்ளை பெத்தால் குட்டி, பெத்தால்மா அழகு பிள்ளை, அறிவு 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 களஞ்சியம், அறிவு களஞ்சியம் மாட்டி நீ களஞ்சிய குட்டி, களஞ்சியம் களஞ்சிய குட்டி பாருங்க, படுத்துரும் பாருங்க, படுக்கும் பாருங்க. இதே நம்ம நம்ம மற்ற நேரத்தில் படுன்னு சொன்னால் படுக்குமா? படுக்காது. எல்லாமே இதுக்கு தெரியும். என் செல்ல பிள்ளைக்கு எல்லாமே தெரியும். ஏசாமி என் பட்டுட்டி தங்கம், என் பட்டுட்டி தங்கமாடி நீ. இதே நேரம் நீங்கள் மற்ற நாளாக இருந்தா சாப்பிட்டோன்னே போகிறேன் போகிறேன்னு ஆடுவான்ல, ஏன்னா இன்னும் கொஞ்சம் பசி இருக்குது. இப்போ அந்த எலும்பு கடிச்ச டயர்டில் கொஞ்சம் நேரம் படுத்திருப்பார். அப்புறமேட்டுக்கு ஆட்டம் போடுவார், நான் போய் தான் ஆவேன் போய் தான் ஆவேன் போய் தான் ஆவேன்னு சொல்லிட்டு. ஏண்டி என் பெத்தால் குட்டிமா, என் அழகு பிள்ளை, எதுக்குடி பட்னியாக கிடக்கணும் நீ? உனக்கு தலையெழுத்தா? நேரம் நேரத்துக்கு வந்து சாப்பிட்லாம்ல. இழைச்சி போயிட்டடி, மூஞ்சில துணூண்டாயிருச்சுடி என் செல்ல பிள்ளை. வெள்ளக்கட்டி வெள்ளக்கட்டி கண்டுக்கவே கண்டுக்காது. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்புறம் பேன் படுத்து தூங்கும். பாருங்க பாருங்க படுத்து வச்சு பார்த்தீங்களே. உண்டை மயக்கமாடி தங்கத்துக்கு. ஏசாமி ஆமாவா வாலாட்டுக்கு பாருங்க. இதே நம்ம மற்ற நாள் படுன்னு சொன்னால் படுக்குமா? படுக்காது. ஒன்றும் இல்லை, ஒரு கால் மணி நேரமாக இருபது நிமிஷமாக கழிச்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுக்கோங்க, மறுபடியும் இங்கே வரும். அதை சாப்பிட்டு அப்பா அடங்காது, டிங் டக்கா டிங் டக்கான்னு ஓடும். எல்லாம் அவனுக்கு தெரியும். நட்டிப்பு நட்டிப்பு எல்லாம். ராஜபட்ற அங்கத்துறையின் மனசுக்குள்ள நினப்பு. ஏப்பா தம்பி, ஏ கருக்கு முறுக்கு பாண்டி, கருக்கு முறுக்கு பாண்டி, அழகு பிள்ளை, அறிவு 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 எல்லா அறிவும் இருக்குது. ஆனால் இந்த ஊர் சுற்றுறதுக்கு மட்டும் என்னைக்கு தான் நிற்கிதுன்னு தெரில. ஏப்பா தம்பி, தம்பி பொங்கல் என்ன முறுக்கு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்ற? தீபாவளி முறுக்காடி இந்த அம்மா தங்க பிள்ளை சாப்பிடுது. ஏசாமி அழகி வெளியே போகணும் உடனே, சாப்பிட்டோன்னே வெளியே போகணும், அப்படி தானே? பாருங்க மண்டை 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 பெருக்கான்ஸ் மண்டை பெருக்கான் ஆக்சுவலி தங்கம் ஆட்டுக்குட்டி அப்படியே குரல் மாறுது பார்த்தீங்களே. அப்படி நைஸ் பழம் பண்ணுவியான். என்ன பழம் பண்ணாலும் அவ்வளோதான்ப்பா தம்பி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போ. ஆஹா, அதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை ராசா, வாய்ப்பு இல்லை. டேய் இப்போதான்டா வந்தேன் மழையில், மழை வருதுடா, ஒழுங்கா வீட்டில் இரு. வீட்டு இருடி என் பட்டுட்டி, என் பட்டுட்டி தங்கம், என் செல்ல பிள்ளை, அறிவு களஞ்சியம். இங்கே பாருங்க, இங்கே நெத்தியை பாருங்க, என் அறிவு களஞ்சியம். என் கிச்சு முட்டா கிச்சாலாம் ஊட்டுவோம்.